இன்றைக்கி வந்து கருவாடு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறேன். நான் எப்படி பண்ணேன்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டியை காய வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் வந்து வாசத்துக்கு சின்ன சீரகம் ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு, அப்புறம் வந்து பெரிய சீரகம் அதே அளவு, ரெண்டையும் போட்டு நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கினா ஒரு நல்ல வாசம் வரும். இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவாடையும் அது கூட சேர்த்து அப்படியே நல்லா பரட்டின மாதிரி கிளறி கிளறி எடுக்கணும். கிளறி கிளறி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் வேணுமோ அவ்வளோ வத்தத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையுமே அப்படியே பிரட்டி பிரட்டி எடுக்கணும். அப்படியே எண்ணெயிலே நல்லா சுண்ட அப்படியே விரைவி விரைவி எடுத்தோம்னா கருவாடெல்லாம் நல்லா மசாலாவோடு சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிரும். அவ்வளோதான். இப்போ அப்படியே இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து சாதத்தோட சாம்பாரோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.